ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐம்பது நாட்களில் உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கான ஏழு பழக்க வழக்கங்களை தான் என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். போயிட்டு வீடியோ வந்து செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணுங்கள், share பண்ணுங்கள். நம்ம சேனலை என்ன பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வந்து காட்டும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by S B O. S B O வந்து ஒரு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி. இங்கே வந்து நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சோசியல் மீடியாலாம் எல்லாமே என்ன பண்ணணும், யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும். YouTube, Facebook, what's WhatsApp, ShareChat அந்த மாதிரி சோசியல் மீடியாவில் தான் நம்மளுடைய ஒர்க் எல்லாமே இருக்கும். லே என்ன பண்ணணும்னா கண்டென்ட் share பண்ணுறது அந்த மாதிரி தானே இருக்கும். நம்ம வந்து ஒர்க் வந்து இருக்கும். இதுக்கு வந்து தகுதியானவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் மேக்கர், அப்புறம் students, ஜாப்புக்கு ட்ரை பண்ணவங்க என்ன பண்ணிக்கலாம், இந்த பார்ட் டைம் ஜாப்பை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு நிமிஷம் இல்லாட்ட ஒரு பத்து நிமிஷம் தான் நம்ம வந்து என்ன இருக்கும், ஒர்க் இருக்கும். நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கவனமாக செஞ்சிங்கனாலே போதும், அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து என்ன ஆகும், வாலெட்டில் வாலெட்டில் வந்து மணி வந்து ஆட் ஆயிரும். ஓகேவா? ஜாப்பு பற்றின டீட்டெயில் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் என்ன பண்ணுறேன்னா டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு கொடுக்கேன். அதில் போயிட்டு செக் பண்ணுங்கள். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ஒரு WhatsApp நம்பர் இருக்கும், அதில் share பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா?
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐம்பது நாட்களில் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஏழு பழக்க வழக்கங்கள் தான் என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து அடுத்த நாளுக்கான திட்டங்கள் என்னென்னா, முந்தின நாள் இரவே என்ன பண்ணுங்கள், அதை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி வச்சுருங்க. ஒரு பிளான் பண்ணுறது வந்து ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே முன்னாடியே நம்ம கொஞ்சம் பிளான் பண்ணி வச்சோம்னா நெக்ஸ்ட் டே பண்ணாமல் அது கொஞ்சம் ஈஸியாக வந்து இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து செகண்ட் பாயிண்ட், காலையில் எந்திரிக்கும் பொழுது உங்கள் செல்ஃபோனை வந்து என்னதுன்னா நோண்டாமல் இருக்கணும். சிலர் என்ன பண்ணுவாங்க, எல்லாருமே மேக்ஸிமம் காலையில் மொபைல் யூஸ் பண்ண தான் செய்வாங்க. அதை வந்து என்ன பண்ணணும், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் என்ன பண்ணணும், யோசிக்கணும். அப்புறம் தேர்ட் பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, தினமும் காலையில் எந்திரிச்சதும் ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. காலையில் என்ன பண்ணலாம், காலையில் எந்திரிச்ச உடனே தண்ணி குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. அது வந்து ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக காட்டும் நம்மளை வந்து, நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். டீ காஃபிக்கு பதிலாக இதை வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், டீ காஃபி எதுவும் குடிக்கணும் அப்படின்னா போயிட்டு குடிச்சிக்கலாம்.
அப்புறம் ஃபோர்த்து பாயிண்ட் வந்து என்னென்னா, தினமும் சூரிய ஒளியில் வெளியில் காலார நடந்து போங்க. வாக்கிங் காலையில் எஞ்சோடனே என்ன பண்ணிக்கலாம், வாக்கிங் போகலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து உடம்பு வந்து எப்போவுமே என்ன ஆகும், அந்த நாள் ஃபுல்லாக நமக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும், நம்ம உடம்பும் எப்போவுமே என்ன ஆகும், ஆரோக்கியமாக நம்ம வந்து வச்சுக்கலாம். அப்புறம் ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, தினமும் டைரி எழுதுங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற அப்பப்போ என்னெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் என்ன பண்ணுங்கள், ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை வந்து என்னாகும், உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சின்ன சின்ன தவறுகள், நம்ம சந்தோஷம், துக்கம் எல்லாமே எழுதி வச்சுக்கிட்டு திரும்ப நம்ம அதை பார்க்க முடிச்சல நமக்கு அதில் வந்து பல விஷயம் வந்து தெரியும். ஸோ என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக டைரி எழுதுகிற பழக்கத்தை வந்து எல்லாருமே வளர்த்துக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட் பாயிண்ட் வந்து என்னென்னா, சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து பாயிண்ட் வந்து தினமும் என்ன பண்ணுங்கன்னா கேலண்டரை வந்து செக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் நாள் வந்து என்னது உங்கள் கட்டுப்பாட்டில் வந்து இருக்கும். கேலண்டரை வந்து என்ன பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். ஸோ ஓகே, செவன்த்து பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொரு நாளையும் நீங்கள் முடிக்கும் மூச்சில் அந்த நாளை வந்து முழுமையாக்க ஏதாவது ஒரு விஷயம் கண்டுபிடிச்சி அதை பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஏதாவது நம்ம வந்து நம்மளை நாமளே என்ன பண்ணோம், அட்வான்ஸாக வளர்த்துக்கணும். ஏன்னா நம்ம இப்போ உலகம் வந்து ரொம்பவே டெக்னாலஜியாக போயிட்டுருக்கு. நம்ம வந்து நம்மளை வளர்த்துக்கிட்டால் மட்டும்தான் மற்றவங்கள்ட்ட நம்மளோட திறமையை வந்து என்ன பண்ண முடியும், காட்ட முடியும். எப்போவுமே சோர்ந்து போகாமல் துணிவாக இருந்து என்ன பண்ணுங்கள், விழிப்பாக இருந்து நமக்கு உங்களுக்கு என்ன தேவை, நமக்கு என்ன தேவைங்கிறத நம்ம தான் என்ன பண்ணணும், முன்னெடுத்து செய்யணும். அப்போ தான் நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன பண்ண முடியும், வெற்றி பெற முடியும். சரியா? நீங்கள் வந்து எப்பவும் சோர்ந்து போகாமல் இருக்கணும். சோர்ந்து போ போகிறனால எதுவுமே இல்லை. அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது நம்ம என்ன ப பிரச்சனைக்கு என்ன வழி பார்க்கலாம், நம்ம எப்படி முன்னேறலாம், நம்ம எப்படி கற்றுக்கலாம் அப்படிங்கிறத தினம் தினம் யோசிங்க. யோசித்து புதுசாக ஏதாவது பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை என்னாகும், வெற்றி அடையும். ஓகேவா? இந்த பாயிண்டெல்லாம் என்ன பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வே நம்ம டிப்ஸ் தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வீடியோவில் வந்து சொல்லிகிட்டு இருக்கோம். மறக்காமல் என்ன பண்ணுங்கள், நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. ஓகேவா? Thanks friends, thanks for வாட்சிங். நன்றி.